நம்ம விடாமுயற்சி படம் டூ டேஸ்ல வேர்ல்டு வைடு ஹண்ட்ரட் க்ரோர்ஸ் அடிச்சிடுச்சு. நூறு கோடி கிளப்ல நம்ம விடாமுயற்சி ஜாயின் பண்ணிடுச்சு. அண்ட் இது இப்போ அஃபிஷியலாகவே ரிலீஸ் ஆகியிருக்கு. நம்ம ஏகே ஃபேன்ஸ் எல்லாம் செம்ம ஹாப்பியாக இருக்காங்க. அண்ட் ஃபர்ஸ்ட் டே கலெக்ஷனு வெறித்தனமான ரெக்கார்டு ஒன்று வச்சுது. அண்ட் இப்போ டூ டேஸ்ல செம்மையான ரெக்கார்டு ஒன்று வச்சிருக்கு. விடாமுயற்சி படத்தை பத்தி நிறைய பேர் மாஸ் படம் இல்லை, இது மாஸ் சீனே இல்லை அப்படின்றதுனால இந்த படம் ஓடாது அப்படின்ற மாதிரி முன்னாடியே சொன்னாங்க. பட் இந்த படத்துல மாஸ் சீன் இல்லை, பஞ்ச் டைலாக் இல்லை, அப்படி இருந்தும் எல்லாரையும் சாட்டிஸ்ஃபை பண்ணிச்சு. எந்த ஒரு லேகும் ஃபிளாஸும் இல்லாம வெறித்தனமா கொண்டு போயிருந்தாரு மகிழ் திருமேனி அவரோட ஸ்கிரீன் பிளே வச்சு. அண்ட் அஜித் சாரும் இந்த மாதிரி ஒரு கதாபாத்திரத்தை ஏத்து நடிச்சது செம்மையான மொமெண்ட் தான். நம்ம ஏகே ஃபேன்ஸே ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்த்தாங்க. அண்ட் எல்லா ஆடியன்ஸும் இந்த படத்தை ரொம்ப விரும்பி பார்த்துட்டு இருக்காங்க. அண்ட் டே ஒன்னை விட டே டூக்கு இந்த படத்து மேல அதிக ரெஸ்பான்ஸ் கிடைச்சி நிறைய டிக்கெட் சோல்ட் அவுட் ஆகிருக்கு. அண்ட் நெக்ஸ்ட் வரப்போற ஹாலிடேல இன்னும் நிறைய புக்கிங் பண்ணிருக்காங்க சண்டேக்கு. ஸோ போக போக நம்ம விடாமுயற்சி படத்து மேல இன்னும் ஈர்ப்பு அதிகமாகிட்டே இருக்கு. இதனாலே நிறைய ஃபேமிலி ஆடியன்ஸ் மட்டும் இல்லாம ஏ அண்ட் பி சி அப்படின்னு ஆடியன்ஸ் எல்லாரும் நம்ம விடாமுயற்சியை தூக்கி வச்சு கொண்டாட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த படம் நம்ம எதிர்பார்த்த மாதிரியே மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் அடிச்சிருக்கு. இதுதான் நம்ம ஏகே ஃபேன்ஸோட மிகப்பெரிய கனவு. மகிழ் திருமேனி ஒரு செம்மையான வெற்றி படத்தை ஏகே ஃபேன்ஸுக்கு கொடுத்திருக்காரு. ஏகே ஃபேன்ஸும் அதை நினைச்சு ரொம்ப பெருமையா இருக்காங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம விடாமுயற்சி படம் நூறு கோடி அடிச்சிடுச்சு. அதை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.